Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஜெயலட்சுமி டெக்ஸ் வரதுக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே பன்னீர்செல்வம் பார்க்குங்க. நீங்கள் பார்த்தது தான் பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா. பக்கத்தில் பாருங்கள் பெரிய மாரியம்மன் கோயில் இருக்கும். பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா காமராஜர் வீதிங்க. காமராஜர் வீதியில் அப்படி ஸ்ட்ரைட்டாக முன்னாடி கொஞ்சம் போய் ரைட் எடுத்து பார்க்கும்பொழுது ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸை பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வரப்போகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தாங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாயிலேருந்து சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 100 ரூபா, 120 ரூபா, 150, 200ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் வச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு. பொங்கல் வர போகிறதுனால புது கலெக்ஷன் தான் மெயினாக புது கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கியிருக்கு. அதனால் வியாபாரிகளை உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு 3000 எபோ நீங்கள் புக் பண்ணும்பொழுது வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்துருக்கலாம். அதனால் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் மட்டுமே அவங்ககிட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சேரீ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காமல் நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸோட பொங்கல் புத்தம் புதிய கலெக்ஷனை நாமளே இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க. நம்ம கடை பார்த்தீங்களா ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸுங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஈரோடுங்க. ஈரோட்டில் எந்த இடம்னா பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து பெரியமாரியம்மன் கோயில் வரணுங்க. பெரியமாரியம்மன் கோயில் ஆப்போசிட்ங்க காமராஜ் வீதியில் ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்னு மாடியிலே அமைஞ்சிருக்குதுங்க. மொதல் ஒரு 4 கடை 2 கடை நீங்கள் தள்ளி வந்தீங்களாவே நம்ம கடையில் அமைஞ்சிருக்கு.
காமராஜர் வீதியில் ஃபஸ்ட்டாகவே
ஃபஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸ்ரீ எஸ்ஆர்எம் ஸ்வீட் கடை பக்கத்துலேயே இருக்குதுங்க ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ். நீங்கள் அங்கே நின்று பார்த்தீங்களா நம்ம கடை தெரியுங்க.
ஹோல்சேல் கடை தான்.
ஹோல்சேல் கடை தாங்க. முழுக்க முழுக்க எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தாங்க.
சரிங்க, நம்மகிட்ட சேரீயில் ஸ்டார்டிங் எவ்வளோ இருக்குங்க?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம 100 ரூபாயிலேருந்து சாரி, inskirt, நைட்டி, ஜாக்கெட்டு, கைலி, துண்டு, டவலு எல்லா சகல ஐட்டமும் நம்ம கடையிலேயே இருக்குதுங்க.
ஒரே இடத்துல எடுத்துக்கலாம்.
ஒரே இடத்துல எங்கேயுமே நீங்கள் அலைய வேண்டியதில்லை, நம்ம கடையிலேயே எடுத்துக்கலாங்க.
சரிங்க, இப்போ வேறு கிறிஸ்மஸ் பொங்கல் நியூ இயராக வரப்போகுது.
கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், நியூ இயரு எல்லாத்துக்காகவுமே புது கலெக்ஷன் நிறைய எக்கச்சக்கமாக வந்திருக்குதுங்க.
இப்போ புதுசாக கொண்டாந்துருக்கீங்களா?
ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்குதுங்க.
இப்போ நிறைய பார்க்கலாம்.
நிறையா கலெக்ஷன் பார்க்கலாங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா கலெக்ஷனும் எடுத்துகிட்டு போகலாங்க.
சரிங்கக்கா, வர முடியாத கஸ்டமருக்கு
வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப்பில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறோம், எடுத்துக்கலாங்க.
மினிமம் பர்ச்சேஸுங்க
மினிமம் ஆன்லைன் ஆர்டரு 3000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. நேரில் வந்தால் நீங்கள் எவ்வளோக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
நேரில் வந்து அவங்க விருப்பம் தான்.
உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க.
ஆனால் செட் வைஸ் கிடையாது.
செட் வைஸ் கிடையாதுங்க. செட்டாக எடுக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. மற்ற கடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டு செட்டாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் அது செட்டாக எடுக்கணுன்ற கட்டாயம் கிடையாதுங்க. எத்தனை வேணுனாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் மனசு திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகேங்கக்கா, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்க்கலாங்க. பார்த்தீங்களா சாப்பிட்டு பூனைங்க.
ஃபர்ஸ்ட் மாடலுங்க.
பெஸ்ட்டு ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 100 ரூபாங்க.
ஸ்டார்டிங் ரேட்டுக்கா? வெறும் 100 ரூபா.
வெறும் 100 ரூபாங்க. அங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது டிசைனாக, கலராக அழகழகாக இருக்குதுங்க.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
வெறும் 100 ரூபா தாங்க. இதில் ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிளாத்தை தொட்டு பார்த்து சாஃப்டாக இருக்குங்க.
அவ்வளோ அருமையாக எடுத்துகிட்டு போய் கட்டினீங்களாலும் அழகாக இருக்கும். சேல்ஸுக்கு வச்சிங்களா ஒரு சீல் எடுக்கிற இடத்துல 10 சீல் எடுப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. வெறும் 100 ரூபாய்க்கு இந்த மாதிரி எங்கே கேட்டாலும் கிடைக்காதுங்க. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான் அந்த மாதிரி புது புது கலெக்ஷன் கிடைக்குங்க.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புக்கா.
முழுக்க முழுக்க வியாபாரிக்காக தாங்க நல்ல வாய்ப்புங்க. பாருங்க சாரி
வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க, தள்ளு வண்டி பார்ட்டி,
எல்லாத்துக்காகவுமே நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி புது மாடல் நிறைய கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
நிறைய பேர் ஆம்னி மேலே போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க.
கிளாத் சாஃப்டாக இப்போ நிறைய பேர் தூக்கிட்டு போக முடியாது, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களும் சரி, வண்டியில் வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, தள்ளுவண்டியில் போட்டு வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கொண்டு வந்தீங்களா நீங்கள் ரொம்ப தூரம் அலைய தேவையில்ல. ஒரு 4 கடையை தாண்டி நீங்கள் போகக்குள்ளே நம்ம கடையை சாரி உங்கள் வண்டியில் பார்த்துட்டாங்கன்னா 10 பேர் வந்து சுற்றி நின்று எடுத்துக்குவாங்க.
எப்படியோ 100 200 விற்கலாம்.
அவங்க தாராளமாக 200 ரூபாய் விற்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி ஃபுல்லாக டிசைனு.
ஓகேங்க்கா, இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன் கலர் இருக்குதுங்க. இதில் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வந்து மெட்டீரியலை தொட்டு பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சைனிங் கிரேப் சில்க்குங்க.
Shining crepe
shining crepe Sri Jayalakshmi டெக்ஸில் பாருங்க, அழகழகாக இருக்குங்க. ஒவ்வொரு கலரும் டிசைனும் பாருங்க. சாம்பிளுக்கு மட்டும் தாங்க இதெல்லாமே வைக்கிறேன். இதில் ஏகப்பட்ட கலரு டிசைன் இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலர் எடுத்துக்கலாங்க. மன திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாங்க.
rate, shining crepe ரேட்டுங்கக்கா?
இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க. வெறும் 150 ரூபா தாங்க.
இப்போ 150 ரூபாய்க்கு சைனிங் கிரேப்பா?
வெறும் 150 ரூபாய் சைனிங் கிரேப்புங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. டிசைனும் கலரும் அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. சாரி ஃபுல்லாவே வரும். நான் உங்களுக்காகவே ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்குதுன்னு. இந்த ரேட்டும் அவ்வளோ அருமையா இருக்குங்க. சேல்ஸ்க்கு எடுத்துட்டு போயிட்டீங்களா ஒரு சீலை விற்கிற இடத்துல 10 சீலை விற்குங்க. இங்க பாருங்க, வெறும் 150 ரூபாங்க.
150 ரூபா.
எங்கேயுமே கிடைக்காது. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும்.
இப்படி.
பாருங்க, ஸ்டோன் வச்சு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதுல எல்லா கலரும் டிசைனும் கலந்துதாங்க வரும். இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகேங்க்கா,
வெறும் 150 ரூபாய்க்கு பாருங்க டிசைன் எவ்வளோ ஒரு அழகா இருக்குதுன்னு. இதெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டீங்களா படபடன்னு வித்துட்டு வந்துடலாங்க. கொண்டு போய் ஒரு 10 கடையில கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் நீங்க வீட்டுல வச்சுட்டீங்களாவே, இப்போ வீட்டுல முன்னாடி எடுத்து வச்சிட்டீங்களாவே 10 பேர் நின்று பார்த்து எடுத்துட்டு போனோம். அவ்வளோ அழகா இருக்குங்க.
ஓகேங்க்கா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாங்க. அடுத்து பாத்தீங்களா காட்டனுங்க, பப்பாளி காட்டனு.
பப்பாளி,
பப்பாளி காட்டனுங்க பாருங்க, செட்டு செட்டா வருங்க.
அப்படியே பப்பாளி பண்ண மாதிரி இடிக்கும்.
ஆமாங்க, அவ்வளோ தித்திப்பா இருக்குங்க. சாரி எடுத்து கட்டுனீங்களா அவ்வளோ தித்திப்பா இருக்கும்.
இல்லை புது மாடலாங்க்கா?
எல்லாமே புது மாடல் தாங்க. அவ்வளோ அழகழகான புது புது டிசைன் கலர்ஸுங்க.
அந்த ரோஸ் ஓப்பன் பண்ணுங்க.
இங்க பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கு. நான் ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இப்போ கஸ்டமர் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கான்ட்ரஸ்ட் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம். பாருங்க, நம்மளோட செட்டாக எடுக்கணுன்ற கட்டாயெல்லாம் கிடையாதுங்க.
ஏன்னா ஒவ்வொரு கடையில் செட் எடுக்க சொல்லுவாங்க.
1 2 வேணும்னாலும் நீங்க நேரில் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து 3000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்குனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செலக்ட் ஆப்ஷன்ல நம்ம கடையில் இருக்கு.
ஜெயலட்சுமி டெக்ஸ் ஈரோடு.
ஆமாங்க, ஈரோடு ஜெயலட்சுமி டெக்ஸில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெறும் 160 ரூபா தாங்க.
ரேட்டுங்க சில ஜஸ்ட் 160.
ஒன்று வெறும் 160 ரூபா தாங்க. நீங்கள் கொண்டு போனீங்களாலும் தாராளமாக அருமையான ரேட்டுக்கு விற்கலாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
சாயம் போகிறது, சுருங்குறது.
எந்த கம்ப்ளைண்ட்டுமே வருங்க. சாயம் போகிறதா சுருங்குறதா அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க நம்ம கடையில்.
ஓகேங்கக்கா.
குவாலிட்டி முக்கியமாக அவ்வளோ தரமாக கொடுத்துட்ருக்குறேங்க.
தரமான பொருள்னா ஜெயலட்சுமி.
தரமான பொருள்னா ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்டைல் தாங்க. நம்பிக்கையாக வரலாங்க.
ஓகேக்கா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாங்க. அங்கே பாருங்க, ஃபேன்சி காட்டனுங்க.
ஓ, ஃபேன்சி காட்டன்.
ஃபேன்சி காட்டனுங்க. இப்போ புதுசாக வந்து trending ஆன கலெக்ஷனுங்க பாருங்க. ஒவ்வொரு கோலங்கள் பொங்கலுக்கு அழகழகா போடுற மாதிரி சேரீயும் அழகழகா இருக்குங்க.
ஓ, கோலங்கள் சரி பொங்கலுக்கு. இந்த சேலையை கட்டினா வாசலில் கோலமாக போட தேவையில்லை.
கோலமே போட தேவையில்லைங்க. பாருங்க அவ்வளோ ஒரு அழகா இருக்குது பாருங்க டிசைன்.
கோலம்னா லேடிஸ் பிடிக்கும்.
நிறைய பேர் இந்த மாதிரி கோலம் டிசைன் நிறைய விரும்புறாங்க கஸ்டமர்.
அதே சேலத்தில் கோலம் தான் சேலை விடுவாங்களா?
சேலையிலயும் கோலம் தான் விடுவாங்களா, அழகழகா டிசைனா கட்டணும்னு நினைப்பாங்கல்ல, அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அள்ளிட்டு போயிடுவாங்கக்கா.
அவ்வளோ அருமையா இருக்குங்க. இது ஒரு ரேட்டும் ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க.
அப்பா எவ்வளோங்க
இது ஒரு ரேட் பார்த்தீங்களா வெறும் 185 ரூபா தாங்க.
அக்கா? என்ன சொல்கிறீங்க?
வெறும் 185 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அப்பா, கோலங்கள் சரி எதுவும்
கோலங்கள் சரியா வெறும் 185 ரூபா தான்.
இந்த மாதிரி எங்கேயும் கிடைக்காதுங்க.
எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். அது இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்காதுங்க. இதுல ஏகப்பட்ட டிசைன் கலர்ல நிறைய இருக்குதுங்க.
கலர்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா?
நம்ம கிட்ட எப்பயுமே இந்த மாதிரி கலரு டிசைன் மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ வீடியோ ரிலீஸாக 2 நாளைக்கு தான் இந்த கலெக்ஷன் இருக்கும். இதுல இதே ரேட்ல இந்த குவாலிட்டியில எடுத்துக்கலாம். டிசைன் கலர் மாறுங்க. கம்பல்சரி டிசைன் கலர் எல்லா குவாலிட்டிலையுமே மாறுங்க.
வியாபாரத்தில் ஜெயிக்கணும்னா ஜெயலட்சுமி வரலாம்.
கண்டிப்பாங்க. நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல வந்தாங்கன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பா நம்பிக்கையா வியாபாரத்துல முன்னுக்கு வந்து ஜெயிக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
பாத்தீங்களா பட்டர் சில்க்குங்க.
பட்டர் சில்க்கு
பட்டர் சில்க்குங்க பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கும்.
சூப்பருங்க.
கலர் கலரா ஒவ்வொன்றும் அழகழகா இருக்குங்க. இதுல ஏகப்பட்ட டிசைன் கலர்ஸ் இருக்கு.
இப்போ இதுவே பொங்கல் ஸ்பெஷல் தான்.
பொங்கலுக்கு ஸ்பெஷல் தாங்க. இதுல ஏகப்பட்ட டிசைன் கலர்லாம் இருக்குதுங்க. இது ஒரு ரேட்டும் பாத்தீங்களா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க.
ம்
வெறும் எவ்வளோன்னு எதிர்பார்க்குறீங்க, அதிகமா இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க.
ஏக்கா, இது ஒரு 450 ரூபா இருக்குங்களா?
அவ்வளோலாம் இல்லைங்க. வெறும் 230 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்க.
வெறும் 230 ரூபாங்க.
அப்பா
பொங்கல் கலெக்ஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க,
எடுத்து கட்டிட்டு போனீங்களா 10 பேர் நின்று உங்களை பார்த்து அழகா இருக்குதுங்க அந்த சேலைன்னு சொல்லிட்டு போகணுங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குங்க.
பொங்கல் ஸ்பெஷல்.
பொங்கலுக்கு ஸ்பெஷலுங்க.
ஓகேங்கக்கா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாங்க.
ஓகேங்க அக்கா. அடுத்ததுங்க
அடுத்து பார்த்தீங்களா சாப்பிட்டு குளு குளு போனோங்க.
குழு குழு போனோம்.
சாப்பிட்டு குளு குளு போனோம். இங்கே பாருங்க டிசைன் பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குது. இது ஜஸ்ட்டு 2% சாம்பிளுக்கு மட்டும் தான் எல்லா கலெக்ஷனுமே காட்டியிருக்கிறோம்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க,
இதில் ஏகப்பட்ட கலரு டிசைன் எல்லாமே இருக்குதுங்க. முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க, எல்லாமே மெட்டீரியலை தொட்டு பட்டு ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இந்த பூனம் பாருங்க எவ்வளோ உங்களுக்கு அதிகமாக எல்லாம் இல்லைங்க, எவ்வளோ கிளாத்து சாஃப்டாக இருக்குங்க பாருங்க.
சூப்பராக இருக்குங்க.
இவ்வளோதான் வருங்க. வெறும் 195 ரூபா தாங்க.
195.
வெறும் 195 தாங்க. வெறும் 195 ரூபாய்க்கு அழகாக இருக்குங்க சாரி ஃபுல்லாகவே. நம்மளும் கஸ்டமருக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்றத நம்ம ஒரு கடையில் வேலை செஞ்சு படிப்படியாக தான் இந்த இடத்துக்கு நம்மளும் வந்திருக்கோம். கஸ்டமருக்கு எல்லாமே கலெக்ஷன் புது கலெக்ஷனாக காட்டணும், நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுக்காக தான் ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸுங்க.
ஓகேங்க.
சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம் வாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாங்க. அடுத்து பார்த்தீங்களா டபாங் சில்க்குங்க.
ஓகேங்க.
பாருங்க சாரீ சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நியூ மாடல் தான், புது புது டிசைனுங்க. பாருங்க கலரு டிசைன் ஒவ்வொன்றும் எடுத்து சாம்பிள் மட்டும் வைக்கிறோம். இதில் ஏகப்பட்ட டிசைன் கலர்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கலர் இந்த கலர் தான் எடுக்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்துட்டீங்களாவே எல்லா கலரும் எல்லா டிசைனும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க. பாருங்க, இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தாங்க.
ரேட் எவ்வளோ சொன்னீங்க? இது
பாருங்க, வெறும் 250 ரூபா தான்.
250. அப்பா
இதில் கலரு டிசைன் எக்கபக்கமாக இருக்குதுங்க.
நல்லா சைனிங்காக இருக்குது.
ஏகப்பட்ட டிசைன் கலர் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் வேணாலும் நேரில் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்டீரியல் பார்த்து எடுக்க முடியலங்க அப்படின்றவங்க வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விடுவோம். அதுலேருந்து நீங்கள் எது வேணுனாலும் எடுத்துக்கலாங்க.
முன்ன நேரில் வரணுங்க.
முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வாங்க, கிளாத்தை தொட்டு பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நல்லா கொடுத்து சேல்ஸ் பண்ண முடியும், நம்பிக்கையாக பேசவும் முடியுங்க.
ஓகேங்க்கா, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்களா சாஃப்ட் சில்க்குங்க.
ஓகே,
பாருங்க, சாஃப்ட் சில்க்கு மாடல் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. டிசைன் கலரும் செம்மையாக இருக்குங்க. எடுத்து கட்டிட்டு போனீங்களா 10 பேர் நின்று உங்களை பார்த்துட்டு போகணுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த சாரீ எல்லாமே. சேல்ஸ் கொண்டு போய் வச்சிங்களா படபடன்னு விற்றுட்டு வந்துடணுங்க.
இதில் பொங்கல் ஸ்பெஷல் கண்டாங்கி சேலை.
ஆமாங்க, பொங்கலுக்கு பெசலுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டிசைன் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக இருக்கணுங்க. டிசைன் பார்த்தாவே நம்ம கடைக்கு தேடி வந்துடணுங்க.
கண்டாங்கி சேலை ஒரு 300 இருக்குமாக்கா?
அவ்வளோலாம் இல்லைங்க, வெறும் 245 ரூபா தாங்க. இங்கே பாருங்க, வெறும் 245 ரூபாங்க.
245 மட்டுமே.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா சந்திராயன் 3ங்க. இங்கே பாருங்க, எப்படி டார்க் கலராக இருக்கும். லைட் கலர் வேணால் லைட் கலர் எடுத்துக்கலாம், டார்க் கலர் வேணால் டார்க் கலர் எடுத்துக்கலாம். இதில் கலரு டிசைன் ஏகப்பட்டது வருங்க. எது வேணாலும் செலக்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாம்.
புது மாடல்.
புது மாடலுங்க, சந்திராயன் 3ங்க. இங்கே பாருங்க, ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்க்கா,
கான்ட்ரஸ்டாக சூப்பராக அழகாக அவ்வளோ அழகாக இருக்கும். குவாலிட்டி இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க.
ரேட்டுங்க
வெறும் 245 ரூபா தாங்க.
எவ்வளோங்கக்கா?
இந்த மாதிரி வெறும் 245 ரூபா.
வெறும் 245 ரூபா.
இந்த மாதிரி டாலர் ஒர்க்கோட வந்துருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. trending ஆன கலெக்ஷன் தாங்க எல்லாமே. நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்துட்டோன்னாவே புது புது கலெக்ஷன் புது புது டிசைன் கொண்டு போய் நல்லா நான் லாபம் பார்க்கலாங்க. ஒரு தெரியல வியாபாரம் பண்ண தெரியலன்றவங்க கண்டிப்பாக நேரில் வாங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்லி கொடுத்து நம்பிக்கையாக இருப்போம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக சேல்ஸ் பண்ணலாங்க.
நம்பி வரலாங்க.
நம்பி வரலாங்க. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்னா நம்பிக்கை முக்கியங்க. வார்த்தை சுத்தமாக இருக்குங்க. நம்ம நேரில் ஒன்று வந்தால் ஒரு மாதிரி, ஆன்லைனில் ஒரு மாதிரி சொல்கிறதே கிடையாதுங்க. வீடியோவில் போனால் ஒரு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நேரில் வந்தாலும் ஆன்லைனில் எடுத்தாலும் ஒரே ரேட்டு ஒரே மாதிரி தாங்க சொல்லுவாங்க.
Erode Jayalakshmi tex.
Sri Jayalakshmi டெக்ஸ்னாவே வார்த்தை சுத்தமாக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்களா உங்களுக்கு ஆரஞ்சு சிஃபானுங்க.
ஓகேங்கக்கா,
கிளாத் பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் அழகாகவும் இருக்குங்க. டிசைன் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே புது புது மாடலுங்க. டிசைனு கலரு ஏகப்பட்டது இருக்குதுங்க. இதில் வெரைட்டி நிறைய எத்தனை மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் இதே குவாலிட்டி இதே மெட்டீரியல் உங்களுக்கு எடுத்துக்கலாங்க. கலரு டிசைன் மாறும், கம்பல்சரி மாறும். வீடியோ போட்டு 2 நாளைக்கு தான் அந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். வீடியோ ரிலீஸ் ஆன உடனே இந்த கலர்லாம் போயிருங்க. நீங்கள் எத்தனை வேணாலும் எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்க ஒவ்வொரு மாடல் எவ்வளோ ஒரு புது புது மாடலாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனாக தான் இருக்கும். இது பாருங்க ஒரு சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க.
நியூ மாடல் இதெல்லாம்
இது எல்லாமே புது மாடலுங்க, வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் கலரும் உங்களுக்கு எல்லாமே புது மாடலும் வித்தியாசமாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது ஒரு ரேட் பார்த்தீங்களா வெறும் 275 ரூபா தாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்க சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன் புது புது கலெக்ஷன் புது புது மெட்டீரியல் எடுக்க முடியுங்க.
அது ஹோல்சேல் ரேட்.
அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹோல்சேல் ரேட்டுக்கு இந்த மாதிரி புது மாடலை ஏகப்பட்டது எடுக்க முடியுங்க. நீங்கள் ஒரு டைம் நேரில் வந்து நம்ம மெட்டீரியலை தொட்டு பார்த்தீங்களா வச்சுக்கோங்க, ரெகுலராக இந்த கடையை விட்டுட்டு எங்கேயுமே நீங்கள் வெளியில் போக மாட்டீங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க கிளாத், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்களா ஃபன் காட்டனுங்க. பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்.
ஓகேங்கக்கா.
டிசைன் கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஃபன் காட்டன்
ஃபன் காட்டனுங்க. காட்டன்னாவே வந்து மொட மொடன்னு தூக்கிட்டு இருக்கும்னு நினைப்பாங்க. இது அப்படிலாம் இல்லைங்க, நல்லா ஃபன் காட்டனு கிளாத்து சூப்பராக இருக்குங்க. கட்டிட்டீங்களா அவுக்கவே மனசு வராதுன்னு பாருங்களேன், அந்த மாதிரி இருக்குங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைனோட அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு மடிப்பும் பாருங்க, எடுத்து காட்டுறோம். அவ்வளோ சாரீ கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே டேரல் ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைனோட வருங்க. அழகாக இருக்கும். இது ஒரு ரேட்டு ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க. வெறும் 195 ரூபா தாங்க.
அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. வெறும் 195 ரூபாய்க்கு என்னங்க மோசம் பாருங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கொண்டு போய் சேல்ஸுக்குலாம் வச்சுட்டீங்களா அவ்வளோ அருமையாக விற்றுருங்க. சாரீ பார்த்த உடனே 10 சீலை எடுத்துருங்க. உங்களுக்கு எல்லாமே சாம்பிளுக்கு மட்டும் தான் ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு ஒவ்வொரு செட்டு காட்டிகிட்டு இருக்கோம். நேரில் வந்தீங்களா ஏகப்பட்ட கலரு டிசைன்லாம் எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. பொறுமையாக உட்காந்து உங்கள் வீடு மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க அக்கா. அடுத்ததுங்க
அடுத்து பார்த்தீங்களா ஃபேன்சி சேட்டிங் பார்டரோட கிளாத்துங்க. சேட்டிங் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பார்டர் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலருமே வித்தியாசமாக இருக்கும். நம்ம கடையில் மெட்டீரியல் எல்லாம் ஒவ்வொன்றும் கொண்டு போனீங்களா எங்கே எடுத்தீங்கன்னு தான் கேட்கணும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
trending மெட்டீரியல் தான்.
எல்லாமே புது மாடல் trending ஆன மெட்டீரியல் கலெக்ஷன் மட்டும் தான் நம்ம வச்சுருப்போங்க. பாருங்க உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் அவ்வளோ அழகாக வச்சு காட்டுறோம். இதில் எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்களா வெறும் 265 ரூபா தாங்க.
சூப்பருங்கக்கா.
கிளாத் பாருங்க, நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டிசைன் சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வருங்க.
ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் 265 ரூபா தாங்க.
சூப்பருங்க.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி பேட்டர்னு சேட்டிங் பார்டரோடையே வந்துடும். உங்களுக்கு அழகாகவும் இருக்கும். வெறும் 265 ரூபாய் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு சாரீக்கு வந்து 100 ரூபா வச்சு வீங்க. அவ்வளோ அருமையாக ஒரு 10 சீலை அடிக்கிற இடத்துல 20 சீலை விற்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அந்த மாதிரி. ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா சீரியல் பாக்கியலட்சுமி சீரியல் காட்டணுங்க.
சரிங்கக்கா.
விஜய் டிவியில் பாக்கியலட்சுமி சீரியலு எல்லா மாடலும் நம்ம இந்த சேரீல தான் கட்டிட்டு வருவாங்க. பாரு பாக்கியலட்சுமிக்கெல்லாம் இந்த கலர்லாம் அழகாக கட்டிட்டு வந்திருப்பாங்க டிசைனு. உங்களுக்கு ஒரு சேரீ நான் வச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கணும். இது செட்டு பார்த்தீங்களா ஒரு செட்டு மட்டும் தாங்க சாம்பிளுக்கு வச்சு காட்டுறேன். இதில் ஏகப்பட்ட கலரு டிசைன் எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் ஒரு சேரீ வேணுனாலும் நீங்கள் ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம், வீடியோ கால் மூலியமாக எடுத்துக்கலாங்க. நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் எடுத்துக்கலாம். ஆன்லைன் எடுத்துக்கலாம். மினிமம் ஆன்லைனில் 3000 ரூபா, குறைஞ்சபட்சம் 3000க்கு எடுங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு 10 கலர் வச்சுக்கலாம் தான் வியாபாரம் பண்ண முடியும். உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அந்த 10 கலர் காட்டினா ஒரு கலர்னா ஒரு கலர் கஸ்டமருக்கு பிடிக்கும். 3000 ரூபாய்க்கு கம்மி எடுத்தீங்களா கலர்ஸ் காட்டி விற்க முடியாதுங்க. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பார்டரோட அருமையாக வருங்க. டிசைன் பாருங்க, சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி வருங்க.
இந்த ரேட் பார்த்தீங்களா வெறும் 265 ரூபா தாங்க.
சூப்பராக இருக்கும். சூப்பருங்கக்கா.
பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி வருங்க. நீங்கள் ஒரு நம்பிக்கையை மனசு தளர விடாத நம்பிக்கையாக அந்த தொழிலெலாம் செய்யுங்க. இந்த தொழில் நீங்கள் என்றைக்குமே கெட்டு போகிற பொருள் கிடையாது. ஒன்றைக்கெல்லாம் நாளைக்கு விற்றுருங்க அப்படி நினச்சி வியாபாரம் பண்ணணும். இன்னைக்கு கொண்டு போய் ஐயோ விற்கலையே அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு நாள் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகதான் செய்யும். அப்போதான் நம்ம நம்பிக்கை அந்த தொழிலை செய்யவும் ஒரு நம்பிக்கை நம்மளுக்குள்ளேயே தோணுங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்களா சைனிங் கிரேப்புங்க.
Shining crepe.
Shining crepe with ப்ளவுஸோடங்க.
சூப்பருங்கக்கா.
பாருங்க எல்லாமே புது மாடலுங்க, வித்தியாசமாக இருக்கும். இப்போ நமக்கு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்தாவே புது புது டிசைனாக எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறது முழுக்க முழுக்க வியாபாரிக்காகவே நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸுங்க. நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போய் இந்த தொழிலை செய்யுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க உங்களுக்கு. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்னாவே அழகழகான மயில் போட்ட மாதிரி டிசைனு, இல்லை ஏகப்பட்ட டிசைன் கலர்லாம் இருக்குதுங்க.
ஆனால் ஒரு பீஸ் சாம்பிளுக்கு மட்டும் ஏங்கா?
எல்லாமே உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு அதிகமாக ரொம்ப நேரம் வீடியோவில் காட்ட முடியாதுன்றதுனா ஒரு 2% மட்டும் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கோம். இதில் எக்கச்சக்கமான கலரு டிசைன் இருக்குது. எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 275 ரூபா தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா இங்கே பாருங்க, கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க குல்பி காட்டனுங்க.
குல்பி.
குல்பி காட்டனு சாரி பாருங்க அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. புது மெட்டீரியலுங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க.
சூப்பருங்க.
பாருங்க டிசைனு சூப்பராக இருக்கும். குல்பி காட்டனுங்க சாரி பேரே குல்பி காட்டனுங்க. சார் நம்ம கடைக்கு வந்துட்டோம் அப்படின்னாவே அக்கா குல்பி காட்டனுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போகிற அளவுக்கு கலெக்ஷன் இருக்குங்க.
அப்படி கேட்டிருக்காங்க அக்கா?
நிறைய பேர் கஸ்டமர் கேட்டு வாங்கிட்டு போறாங்க, அக்கா குல்பி காட்டன் காட்டுங்கக்கா அப்படியே குளு குளுன்னு அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க.
அப்படி குழு குழுன்னு இருக்கும்.
குல்பி மாதிரியே இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
பாருங்க சாரி அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குது பாருங்க.
சூப்பருங்க, அருமையாக இருக்குது பாருங்க.
இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 260 ரூபா தாங்க.
ஏன்
குவாலிட்டி ரேட் கம்மியாக தராங்களே, குவாலிட்டி இருக்குமா இருக்கான்னு நீங்கள் டவுட் பட வேண்டியதா. மெட்டீரியலாக தொட்டு பார்த்து வாங்கிட்டு போகலாங்க.
ரேட் எவ்வளோங்க?
வெறும் 265 ரூபா தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பாருங்க அடுத்து பார்த்தீங்களா காதி சில்க்குங்க.
ஓகேங்க, சரிங்க.
எல்லாமே காதியில் பார்த்தீங்களா சில்க் காட்டன் மாதிரி நல்லா சாஃப்டாக டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. இந்த மாதிரி புதுடாக மாடல் நிறைய மாடல் இதில் இருக்குதுங்க பாருங்க.
ம், நியூ மாடல் தாங்க.
எல்லாமே நம்ம கடைக்கு வந்துட்டாவே நியூ மாடல் மட்டும்தாங்க. ஏன் போல சொல்லி தருவாங்களா மாட்டாங்களாலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. இதில் ஏகப்பட்ட கலர் டிசைன் இருக்குது. நீங்கள் நம்பிக்கையாக வந்து அக்கா எனக்கு தெரியலக்கா நான் எப்படி செய்யணும்னு கேட்டிங்களா, நாங்களும் படிப்படியாக ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு இருந்து அதுலேருந்து நாங்களும் முன்னுக்கு வந்தீங்க தான். எங்களோட அனுபவத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்லையும் கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க. ஒரு டவுட்டுனா நாங்கள் சொல்லி தருவோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்களா விஜய் டிவியில் வர இது கட்டிட்டு வருவாங்க, நாடகத்தில் வர சீரியல் நாடகத்தில் வர சேலைங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். நந்தினி கட்டிட்டு வருவாங்க பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க கலர் எல்லாமே நம்ம கடையில் ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்துட்டு சீரியல் சேலை நாடகத்தில் வர எல்லா மாடல் வர சேலையும் நம்ம கடையில் அப்டேட்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க. சீரியல் சாரி இதெல்லாம் அப்டேட்டு. ஓகேங்க,
எல்லாமே நியூ மாடல் கலெக்ஷனாகவே எடுத்துக்கலாம். நம்ம வந்து போனால் பழைய கலெக்ஷன் இருக்குமா அப்படின்லாம். தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கலுக்காக எல்லாமே புது மாடல் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கோம். 275 ரூபா தாங்க.
அவ்வளோதான்,
வெறும் 275 ரூபா தாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் கலரு டிசைன் மாறும், இந்த குவாலிட்டி இந்த ரேட்டு மாறாதுங்க. இதில் டிசைன் மாறும். வீடியோவில் முழு ரிலீஸாக ரெண்டே நாளைக்கு தான் இந்த கலெக்ஷன் இருக்கும்.
மாறிட்டே இருக்கும்.
கலெக்ஷன் நிறையா மாறிக்கிட்டே இருக்குங்க.
ஓகேக்கா, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்களா மார்பிள் சாரிங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ கலர் டிசைன்.
சரிங்க.
இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயரு, பொங்கலுக்காகவே புது புது மாடல் நிறைய எக்கச்சக்கமாக வச்சுருக்குறோம். அதில் இந்த மாடல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. மார்பிள் கிளாத்து சாரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் கலரும் இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்க. நீங்கள் கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைக்கா இதில் செலக்ட் பண்ணிக்கலாம்னாலும் தாராளமாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ரேட்டும் ரொம்ப ரொம்ப விலை கம்மியான ரேட்டு தாங்க. வெறும் 275 ரூபா தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கொண்டு போனீங்களா அவ்வளோ அருமையாக விற்றுட்டு வந்துடலாங்க. சேல்ஸுக்காக மட்டும் தான் நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில் சொல்கிறோம். எல்லா வேணும் சேல்ஸுக்கு, காது குத்து, அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் அந்த மாதிரி ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போகலாங்க. அவ்வளோ கலெக்ஷன் வந்து போனால் இருக்குமா இல்லையாலாம் நினைக்காதீங்க. ஏகப்பட்ட டிசைன் கலர் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு பிள்ளைக்கே ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்க அப்படின்றீங்களா, தாராளமாக ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் நம்பி வாங்க, சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
போச்சம்பள்ளி மெட்டீரியலுங்க. இங்கே பாருங்க, போச்சம்பள்ளி மாடலு.
போச்சம்பள்ளி மாடலில்
இங்கே பாருங்க, சாரி சூப்பராக இருக்குங்க.
அப்பா அருமையாக இருக்குது பாருங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன் எல்லாமே.
ஏக்கா இதெல்லாம் பொங்கல் கலெக்ஷன் இருக்கும்,
எல்லாமே பொங்கல் கலெக்ஷன் தாங்க. பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயரு எல்லா வெரைட்டி கலெக்ஷனும் நம்ம வந்து இப்போ ஸ்டாக்கு முன்னாடியே கொண்டு வந்து எல்லாமே மாடல் காட்டுறோம்.
அருமையாக இருக்குது. ம்,
ஏன்னா கஸ்டமர் இப்போ வந்து எடுத்துகிட்டு போனீங்களா தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ இல்லை கலெக்ஷன் ஒவ்வொன்றும் நீங்கள் கொண்டு போய் மாடல் நிறையா மாடல் கொண்டு போய் காட்டுனீங்களா தான் கஸ்டமர் விரும்பி எல்லாமே எடுக்க ஆரம்பிப்பாங்க.
மெயினாக வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது. சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வரும்.
ரேட்டுங்க
இது ஒரு ரேட் பார்த்தீங்களா வெறும் 325 ரூபா தாங்க.
அவ்வளோதான்.
வெறும் 325 ரூபா. போச்சம்பள்ளி மெட்டீரியல் டிசைன் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனாக வரும். கிளாத்தும் பட்டு சீலை மாதிரி நீங்கள் நல்லா கட்டுறதுக்கு நல்லா உங்களுக்கு அழகா இருக்குங்க. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும்.
அருமையாக இருக்குது பாருங்க,
உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்களா கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக.
பேட்டர்ன் புதுசு புதுசாக புது புது மாடல் மாறிக்கிட்டே இருக்குங்க.
ஓகேங்கக்கா, நெக்ஸ்ட் காட்டுங்க.
பார்த்தீங்களா இது வந்து வயசானவங்கலேருந்து வயசு பிள்ளைங்க வரைக்கும் காலேஜுக்கு இந்த மாதிரி கட்டுற காட்டனுங்க. இது எல்லாமே நல்லா இருக்கும். பியூர் சுத்தமான காட்டனுங்க. இந்த மாதிரி செட் காலேஜ் காட்டன் தாங்க.
காலேஜ் காட்டன் மாதிரி
இங்கே பாருங்க, நான் ஒவ்வொன்றும் சாம்பிள் மட்டும் தான் இது எல்லாமே உங்களுக்கு வெரைட்டி மட்டும் கம்மியாக தான் கலர்ஸ் வச்சு காட்டுறேன்.
சூப்பருங்க.
இதில் செட்டு செட்டாக வருங்க. இந்த மாதிரி 4 கலரு 5 கலர் வரும். இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு கிளாத் பார்த்தீங்களா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களுக்குலாம் எடுத்து கொடுத்தீங்களாலும் கட்டுறதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும். சாயம் போகிறதா சுருங்குறதா எந்த கம்ப்ளைண்ட்டுமே இதெல்லாம் வராதுங்க.
துணி வெளுத்து போகிறது, மொட மொடன்னு போகிறது.
அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோ கிளாத் சூப்பராக இருக்கும்.
ஜெயலட்சுமி கேரண்டியான ஐட்டம் தான்.
கேரண்டியான பொருள் தாங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்பிக்கையா வார்த்தை சுத்தமாக இருக்கணும். நம்ம நாளை முனி காசு சம்பாதிக்கலாங்க, காசு பெருசு கிடையாது. வார்த்தை சுத்தமாக இருக்கணுமே. பொருளை எடுத்துகிட்டு போனால் வித்தவங்க 10 ரூபா பரவாயில்ல, நம்ம குவாலிட்டி நல்லா இருக்குன்றத பேர் சம்பாதிச்சாவே நம்மளுக்கு அதுவே பெரிய விஷயங்க.
சூப்பருங்க. ரேட்டுங்கக்கா?
இது ஒரு ரேட் பார்த்தீங்களா வெறும் 375 ரூபா தான். வித்து ப்ளவுஸோடயே வந்துருங்க. வயசானவங்களே எடுத்து கொடுங்க, மனசார உங்களை வாழ்த்துவாங்க. அவ்வளோ கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்களா சாப்பிட்டு லெலின் காட்டனுங்க. இங்கே பாருங்க, லெலின் காட்டனு டிசைனும் கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்கக்கா,
trending ஆன கலெக்ஷன்னாவே லெலின் காட்டன்லேயே இந்த மாதிரி சில்வர் ஜரிகை வச்ச மாதிரி நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்குங்க.
அருமையாக இருக்குங்கிறீங்க.
அருமையாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் கலரும் நல்லா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கோம். புது புது மாடலுங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும். இதில் எந்த கலர் வேணாலும் அழகாக எடுத்துகிட்டு போகலாங்க. சேல்ஸ்க்குலாம் இது கொண்டு வச்சிங்களா டக்கு டக்குன்னு விற்றுரும். பாருங்க, ஒவ்வொரு கலரும் டிசைனும் வித்தியாசமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வந்து மெட்டீரியலை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கஸ்டமர்கிட்ட சொல்கிறதுக்கும் அதோட கிளாத்து குவாலிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் கொண்டு போய் 10 ரூபா வச்சு சேல்ஸ் பண்ணுறது நீங்கள் எங்கிட்ட சொல்லி விற்க முடியுங்க. அப்படிங்களா? வார்த்தை சுத்தமாக இருக்கணும். என்ன சொல்கிறோமோ அந்த ரேட்டுக்கு கொடுத்துருவோங்க. ரேட்டு இதில் வீடியோவில் சொல்கிற ஒரு மாதிரி நேரில் வந்தால் ஒரு மாதிரிலாம் மாற்றி சொல்ல மாட்டாங்க.
ஓகேங்கக்கா.
நம்பிக்கையாக வரலாங்க.
385 ரூபா.
வெறும் 385 ரூபா தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க அக்கா. அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தீங்களா, இன்ன வரைக்கும் காட்டனு, கிரேப்பு, பூனம், சிஃபானு, மார்பிள் எல்லாமே பார்த்தோம்.
ஆமாம், சாஃப்ட் சில்க்கு.
இப்போ சாஃப்ட் சில்க்குங்க. இங்கே பாருங்க, சாஃப்ட் சில்க்லேயே இப்போ டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கிற கலெக்ஷனுங்க.
ம்,
பாருங்க, இது ஒரு ரேட் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க.
எவ்வளோங்கக்கா அதெல்லாம்? எவ்வளோங்க
அவ்வளோ வேற கம்மி தாங்க. வெறும் 425 ரூபா தாங்க.
அக்கா? என்ன சொல்கிறீங்க அக்கா?
ஆமாங்க, வெறும் 425 ரூபா. இங்கே பாருங்க, பட்டு சீலை தாங்க.
இளம்பில் பட்டு மாதிரியே இருக்கு.
சாஃப்ட் சில்க்குனாவே பட்டு சீலை. இப்போ trending மாடல் இது எல்லாமே.
நான்
இது எல்லாமே சாஃப்ட் சில்க்குங்க.
நான்
வெறும் 425 ரூபா. நீங்கள் கொண்டு போனீங்களா தாராளமாக 850 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாங்க.
பொங்கலுக்குலாம் அருமையாக ஓடும்.
அருமையாக பொங்கல் கலெக்ஷன் தாங்க. முழுக்க முழுக்க நம்ம கடையில் பார்த்தீங்களா பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயரு இதுக்காக மட்டும் தாங்க கலெக்ஷன். இப்போ தீபாவளிக்கு முடிஞ்சு பொங்கல் கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
அதில் எல்லாமே புது மாடல், புது கலெக்ஷன் எக்கச்சக்கமாக.
ஓ, அதுக்காக அந்த புது கலெக்ஷன் தான்.
ஆமாம், அதுக்காக பொங்கலுக்கு வந்த புது கலெக்ஷன் தாங்க.
ஓகேங்கக்கா.
ஏகப்பட்ட டிசைன் கலர் இருக்குது. ரேட் பார்த்தீங்களா வெறும் 425 ரூபா தான். டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. காப்பர் ஒர்க்கோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக அந்த டிசைன் வரும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
சேல்ஸுக்கு கொண்டு போய் வைங்க, அழகா வித்துருங்க. சாரீ பார்த்தோன்னே 10 சீலை விற்கிங்க.
ஓகேங்க அக்கா.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அடுத்து டிஜிட்டல் காட்டினா சூப்பருங்கக்கா.
டிஜிட்டல் காட்டனுங்க. அடுத்தது இங்கே பாருங்க, ஒவ்வொரு மாடலும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனாக வரும்.
இதில் ரேட்டுங்க
இது பார்த்தீங்களா உங்களுக்கு சிங்கிள் சைடு பார்டர் தான் வரும், டபுள் சைடு வராது. சிங்கிள் சைடு பார்டரு, டிசைனும் கலரும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி வரும். ரேட்டும் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து வெறும் 450 ரூபா தாங்க.
வெறும் 450?
வெறும் 450 ரூபா உங்களுக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அப்பா அழகா இருக்கு.
வெறும் 450 ரூபா தான் சாரி.
ஹோல்சேல் ரேட்
ஹோல்சேல் ரேட்டுக்கு இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக 850 ரூபா 700 ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
அந்தளவுக்கு ஒர்த்து.
அந்த அளவுக்கு மார்ஜின் வச்சு விற்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். டிஜிட்டல் காட்டன்னாவே பார்த்தீங்களா அவ்வளோ ஃபேமஸாக இப்போ போயிட்டு இருக்கு.
லேடிஸ்க்கு பிடிச்ச ஐட்டம்க்கா அதெல்லாம்.
லேடிஸ் பிடிச்ச ஐட்டங்க. சீரியல்லே பார்த்தீங்களா நிறையா மாடல் இந்த மாதிரி சாரீ தான் எல்லாம் கட்டிட்டு வராங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். சீரியல்னாவே லேடிஸ் பிடிக்காத சீரியல் எதுவுமே கிடையாதுங்க. எல்லா சேனலும் பார்ப்பாங்க. இதில் பாருங்க அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கலர் டிசைன் எல்லாமே.
ஓகே, நம்ம சேலை அவங்க கட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம சாரீ எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி நம்ம இருப்போங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சீரியல் நடிகை மாதிரி.
சீரியல் நடிகை மாதிரி இருப்போம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீ எல்லாமே.
ஓகே
இது ஒரு ரேட்டு வெறும் 450 ரூபா தான். இதில் கலரு டிசைன் எல்லாமே உங்களுக்கு சாம்பிளுக்கு மட்டும் வச்சு காட்டியிருக்குங்க. நேரில் வந்து ஒரு டைம் நம்ம கடையில் பாருங்கள். எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பெஸ்ட்டான கலெக்ஷனாக தான் இருக்கும். அவ்வளோ புது புது மாடல் ஏகப்பட்டது இருக்குது.
ஓகே ஓகே.
அடுத்து பார்த்தீங்களா குபேர சில்க்குங்க. பாருங்க, குபேர பட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
குபேரா பட்டு சில்க்கு
பாருங்க, சூப்பராக trending ஆன மாடல் கலெக்ஷனுங்க இது எல்லாமே.
சேலை அருமையாக இருக்குங்க.
குபேர பட்டுனாவே சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைனாக வரும். பாருங்க, ஒவ்வொரு கலரும் ஃபேமஸாக இப்போ போயிட்டு இருக்குதுங்க.
ஜொலிக்குது பாருங்க.
குபேர் பட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு ரேட்டும் ரொம்ப ரொம்ப நம்ம கடையில் ரொம்ப விலை கம்மி தாங்க. இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தாங்க. பாருங்க, வெறும் 650 ரூபா தான்.
வெறும் 650 ரூபா.
சூப்பராக இருக்குங்க. புது மாடலு, புது கலெக்ஷனுங்க. குபேர் பட்டுனா trending ஆன மாடலுங்க.
ஓகேங்கக்கா, இந்த மாதிரி நிறைய இருக்குதாங்க்கா.
இதில் பாருங்களா, உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு, சில்க் காட்டன், விசிறிமடி, நம்ம பட்டு ஐட்டம் எல்லாமே அனைத்து சுப நிகழ்ச்சிங்களுக்குமே ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல எல்லா கலெக்ஷனுமே எடுத்துக்கலாங்க. பட்டில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 375 ரூபாயிலேருந்து எல்லா கலெக்ஷனுமே இருக்குதுங்க.
ஓகேங்க, நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்க. ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்தோம் சந்தோஷமா நம்பிக்கையோடு எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றிங்க.